என்னதான் Muthukumaran அவர்கள் ஸ்கிரீன்ல வரக்கூடாது, ஸ்பேஸ்ல வரக்கூடாது, Muthukumaran அவர்களுக்கு கைதட்டல் வரக்கூடாது, முத்துக்குமரனோட மக்கள் படையை பெருக விடக்கூடாது. ஸோ அப்படி பண்ணாலும் இந்த மார்க்கெட்டே இல்லாத, மக்கள் சப்போர்ட் இல்லாத சௌந்தர்யா ஒரு இருபது முப்பது பேர் அந்த அந்த இவிபி ஃபிலிம் சிட்டியில் இறக்கி போட்டு போலியான கைதட்டல் கிடைச்சாலும் வெளியில வந்து பிஆர்டி ஒட்டுமொத்த எனக்கு தெரிஞ்சு ninety five percent social media Bigg Boss influencers reviewers எல்லாரையும் அவங்க காசு வாங்கியிருந்தா கூட அந்த கடவுளை உங்களால் வாங்க முடியலைல்ல. அதுதான் இந்த வாழ்க்கையோட அழகு அப்படின்றது. Muthukumaran அவர்களுக்கு இந்த வீக்கெண்ட் கிட்டத்தட்ட நேற்று ரெண்டு மணித்தியாலம், இன்னைக்கு வந்து இன்னொரு ரெண்டு மணித்தியாலம், நாலு மணித்தியால ஷோ. அந்த நாலு மணித்தியால ஷோவில் நேற்று முத்துக்குமரனுக்கு ரெண்டு மணித்தியாலத்தில் அஞ்சு நிமிஷம் தான் கிடைச்சிது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் அதிகம். Because Sachana அவர்கள் அந்த நல்ல இதயம் வந்து தேடின ஒரே ஒரு முகம் இதயம், முதன்மையாக தேடின இதயம் Muthukumaran. அப்போ அது அந்த இப்போ இந்த நாலு மணித்தியாலத்தில் Muthukumaran அவர்களுக்கு எவ்வளவு நிமிஷம் கிடைச்சிருக்கும்? ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம். சரி சரி ஒரு பதினேழு பதினஞ்சு வைங்க. இந்த Soundariya, Jacquline, அருணி இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு நிமிடங்கள் அந்த இடம் கிடைச்சிது, ஸ்பேஸ் கிடைச்சிது. ஆனால் ஒரு வீக்கெண்ட் அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம், சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம், இப்போ சண்டே எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் யார் டாக் ஆஃப் the town? நேற்று Muthukumaran Vijay Sethupathi அண்ணா, இன்னைக்கு Sachana Muthukumaran. ஸோ கடவுள் இருக்கார்ல, உங்கள் பணம் உங்கள் அதிகாரம் அதெல்லாம் அவரை வாங்க முடியாதுல்ல. இதாண்டா இந்த அழகு வாழ்க்கை. கடவுளோட இருக்கிறவங்களுக்கு அந்த கடவுள் கொடுக்குற பவரு உங்கடா டேய். சரி மக்களை, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Muthukumaran அவர்களுடைய ஆட்டம், அதை பற்றி ஒரு பார்வை. அடுத்தது வந்து அந்த இருபது வயது பிள்ளை Sachana இந்த முப்பது வயசு சௌந்தர்யாவை கொண்டாடுகின்ற பெய்ட் பிஆர்ஸுக்கும் ஒரு நாலஞ்சு ஃபேன்ஸ் என்ற பேரில் இருக்கிறவர்களுக்கும், அப்புறம் இந்த Soundariya, Jacquline, அருண் போன்ற நபர்களுக்கும் படிப்பித்த பாடம் மஞ்சரி விடயத்தில். அந்த பிள்ளை சொல்லிச்சு பாருங்க மஞ்சரி அவர்களை பற்றி, பாவம் அவங்கள தனியாக விடாதீங்கன்னு. இந்த சில கூட்டம் இருக்குது, அந்த பிஆர் டீமோட அந்த ரிவ்யூவை பார்த்துட்டு மஞ்சரி அவர்களை பற்றி கூட தப்பாக பேசுகிற அந்த கூட்டத்துக்கெல்லாம் செருப்பை கழட்டி அடித்த மாதிரி தான் இருந்துச்சு. அதை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்கள் அவருடைய நல்ல மனசுக்கு தான் அது கடவுளாக வந்து சில விடயங்களை வந்து பண்ணுறாரு, சரிங்களா? ஒவ்வொரு முறையும் முத்து ஸ்க்ரீனில் வரக்கூடாது, முத்து ஜொலிக்கக்கூடாது, முத்து பண்ண முடியும். கோட்டாஸ்கே மக்களை இன்னும் கொடுக்கல. ஆ நினைச்சு பாருங்க, ஆக்சுவலா கோர்ட் டாஸ்க் வந்து போன வீக் வந்திருக்க வேண்டிய வீக். நல்லா தமிழ் பேசக்கூடிய ஆனந்தி, மஞ்சரி, Muthukumaran இப்படியான நபர்கள் சாச்சனாவோட பாயிண்ட் எல்லாமே வந்து அந்த கோட் எடுத்ததுக்கு அப்புறம் வேற லெவல் அவங்களோட க்ரோத் வந்து இருந்துச்சு. அவ்வளோ அழகா பாயிண்டா பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ Sachana அப்ப அந்த கோட் டாஸ்க் எல்லாம் ஏன் வைக்கல? ஏனெண்டா மண்டேல சரக்கு இல்லாத சௌந்தர்யாவால பேச முடியாது. ஆ ஒரு லோயரா, ஐ மீன் கோர்ட் டாஸ்க்னா அந்த லோயர் தானே. நினைச்சு பாருங்க, சௌந்தர்யா பேச விட்டா என்ன பேசுவாங்க? வாய மூடு, மூளை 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 இல்ல, don't do this, don't do this. வேற என்ன முடியும்? ஆ ஜாக்லின், அருண். ஸோ முக்கியமா அருண் அருண் கூட மூணாவது ஆப்ஷன் தான் இவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த சௌந்தர்யா, அப்புறம் இந்த ஜாக்லின். இதுகளுக்கு என்னென்ன வருமோ அதைத்தான் கொடுத்து கொண்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஈவன் கொடுக்குற டாஸ்கில் கூட முத்து முத்து வந்து ஸ்கோர் பண்ணக்கூடாதுன்னு அவங்க வந்து பணம் இல்லை. இந்த எடிட்டர் இப்போ கூட கேமராலாம் அங்கே முத்து அவர்கள் மனமுடைஞ்சு போயிருக்காங்க லைவ்ல. அவர் கிச்சன் ஒர்க் பண்ண கூட அந்த மனுஷனால முடியலை. ஆனால் அவரோட காட்சியில காட்டாம அங்கால ஒன்று நடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க, சௌந்தர்யா, ஜாக்லின்னு, ராயன்ன்றது. அது அது அப்பாவை பார்க்கணும் மேம். அது சௌந்தர்யா போ, நீங்க வெளியில போங்க, யார் வேணாம்ன்றது நடிப்பு. அழுக வரையில நடிப்பு. அது நடிக்கிறத கூட உருப்படியா நடிக்குதா? சீயண்டு கிடக்கு. அப்ப ஸோ அப்படி கொடுக்குற டாஸ்கில் கூட முத்து வந்து ஸ்கோர் பண்ணக்கூடாது, முத்து வந்து தெரியக்கூடாதுன்னு பண்ணிக்குள்ள இவங்க கடவுள் வந்து பண்றாரு பாருங்க வேலை. இன்னைக்கு இதெல்லாம் ஸ்கிரிப்டில் இவங்க நெச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. ஓ, முத்துக்கு இப்படி ஸ்பேஸ் கிடைக்கும். யார் கொடுக்குறது? கடவுள் கொடுக்குறது. நேத்து மனுஷன் அஞ்சு நிமிஷம் தான் பேசினாரு ரெண்டு மணி ஷோல. Talk of the time, talk of the town வந்து முத்துக்குமரனோட ஸ்பீச். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்டா, சரியா? ஸோ ஆல்ரெடி Muthukumaran அவர்கள் வந்து எல்லாரையும் விட பெஸ்ட்டாக தான் போறாரு இப்போ இருக்கிற நபர்களோட. பட் Sachana அவர்கள் வந்து நம்பு அப்படின்னு சொன்னார்ல, அவருக்கு வந்து சில விடயங்கள் வந்து நடக்கிறத பார்க்கக்குள்ள இப்போ நம்ம மக்கள் சில பேர் கேட்பாங்க என்ன ப்ரோ நடக்குதுன்னு. அந்த டவுட் உள்ளுக்குள்ள இருக்கிறவருக்கே இருக்கும். ஏன்னா அவ்வளோ ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், எச்சத்தனம், வன்மத்தில் இருக்கிற அந்த சௌந்தர்யாவை எல்லாம் நம்ம மக்கள் எப்படி விட்டு வச்சாங்கன்ற டவுட் அவருக்கு சத்தியமா இருக்கும், சத்தியமா இருக்கும். ஏன்னா ஒரு சீரியல்ல கேவலமா கலாச்சார சீரியல் நடந்தாலே அந்த கல்லெடுத்து அடிக்கிறவங்க நம்ம மக்கள். அப்ப ஒரு ரியாலிட்டி ஷோல இப்படி குப்பத்தனம் பண்றதை எப்படி விட்டு வச்சிருக்காங்கன்னு அவருக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கும். அப்ப பாக்கிக்குள்ள அவரே வந்து ஒரு இதெல்லாம் இருந்திருப்பார். அப்ப Sachana கொடுத்தாங்க பாருங்க ஒரு மோட்டிவேஷன். கண்டிப்பா Muthukumaran அவர்கள் இப்பவே அவர் தான் பெஸ்ட், இனிமேல் த பெஸ்டா அவருடைய வழி இருக்கும், சரிங்களா? அடுத்தது Sachana அவர்கள். கண்டிப்பா பல Muthukumaran ரசிகர்கள் வந்து சாச்சனாவை வாழ்த்துறாங்க, நன்றி சொல்றாங்க. ஏன்னா Sachana அவர்கள் இன்னைக்கு முத்துக்குமரனுக்கு பண்ணது ஒவ்வொரு Muthukumaran ரசிகர்களும் அவருக்கு கொடுக்கணும் ஒரு மோட்டிவேஷன், அவருக்கு சொல்லணும், அண்ணா நீ தான் நான் வின்னர், வெளியில பாரு நான் கோடி பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு Muthukumaran ரசிகர்களும் சொல்ல நினைச்சது அந்த இருபது வயது பொண்ணு, அண்ணா உன்னால முடியும்னா சொன்னாங்க. அத்தனை கோடி இதயங்களும் சாச்சனாக்கு சல்யூட் பண்ணுது, நன்றி சொல்லுது.
Sachana அவர்கள் உங்களுடைய ப்ரொஜெக்ட்ஸ் படங்களுக்கு வர்றைக்குள்ள வெறித்தனமா இந்த உலகம் கொண்டாடும், சரிங்களா? அந்த பிள்ளையோட சிரிப்பை பார்த்தீங்களா? அந்த சிரிப்பை பார்த்து போட்டு சில நாட்கள் நரம்பு இல்லாத எச்ச பிறவிகள் அதை அந்த பிள்ளைய பத்தி பேசின நினைக்கத்தான் அவனுங்கெல்லாம் எப்படி பிறந்திருப்பாங்க அப்படின்னு எனக்கு எனக்கு நினைக்க தோணுச்சு. கள்ளங்கபடமற்ற சிரிப்பு சாச்சனாடு. நம்மளும் எடுத்தோம்னா Sachana அவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணல, சரியா? அந்த முப்பது நாள் நம்ம வந்து பார்த்தோம், அவங்க பண்ண குறைகளை சொன்னோம். ஆனா அவங்கள விட ஒரு முப்பது வயசுல ஒன்று இருக்குது இல்ல, Soundariya, Jacquline, அருண் அப்படின்றது. இங்க என்ன நடந்துச்சுன்னா Sachana வச்சு அவங்களோட குறைகளை மறைச்சாங்க இந்த பெய்ட் ரிவ்யூவர்ஸ். ஃபுல்லா சாச்சனாவை நெகட்டிவிட்டியா காமிச்சாங்க. அப்ப சாச்சனான்ற ஒரு மரத்தால இந்த மரங்களை அப்படியே மறக்க மறக்க பண்ணிட்டாங்க. அது சாச்சனாவை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. விஜய் சேதுபதி அவர்களை டார்கெட் பண்ண சாச்சனாவை யூஸ் பண்றாங்க. மனசாட்சியே இல்லாத குப்பை கூட்டம். அப்ப அப்படி இருக்கக்குள்ள Sachana is twenty age, இருபது வயசு பொண்ணு. அப்ப அந்த பொண்ணு நான் Muthukumaran அந்த கோட்டை எடுத்தோம் நான் அவங்களோட வளர்ச்சியை பாத்தீங்களா? ஸோ ஏன் அப்படின்னா அந்த கேர்ள்ஸ் டீமில் இருக்கக்குள்ள அந்த நெகட்டிவ் பீப்புள் நிறைய, இந்த Soundariya, Jacquline அப்படின்ற அந்த நெகட்டிவிட்டி அதிகமாக இருந்துச்சு. அப்போ அவங்க வெளியில வந்தோடனே யாரா இருந்தாலுமே, ஏன் சீசன் த்ரீல டைட்டில் வின் பண்ண வின் பண்ண முகின் அவர்களே ஆரம்பத்தில் தப்பு தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு டைட்டில் போச்சு. இப்போ கூட சில பேருக்கு சில பேர் சொல்லுவாங்க சாண்டி டிசர்வ் it அப்படின்ற மாதிரி, கவின் தர்ஷன் டிசர்வ் it அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ எல்லாருமே தப்பு பண்ணுறதான். பட் அப்பயே இந்த இருபது வயசு பொண்ணு மேலே சில மக்களுக்கு அப்படி ஒரு வன்மம்னா அந்த வன்மத்தை உருவாக்குனார்கள் காசுக்கு வேலை செய்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ், பெய்ட் ரிவ்யூவர்ஸ், சரிங்களா? ஸோ அந்த பிள்ளை வந்து கள்ளங்கபடமற்றவங்க, அவங்களுக்கு நடிக்க தெரியாது, போலியா இருக்க தெரியாது. பட் அவங்க நிறைய இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க அந்த கோட் எடுத்ததுக்கு அப்புறம். She deserve the top five. But எல்லாம் நல்லதுக்கு நினைச்சிக்க வேண்டியதான், அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள Sachana அவர்கள் சொன்னாங்க பாருங்க போவைக்குள்ள மஞ்சரி அவர்களை பத்தி, பாவம் அவங்க, அவங்கள தனியே விட்டுறாதீங்க, அவங்க நல்லவங்க அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிச்சு இல்ல, அதான் சாச்சனாக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி, அந்த நல்ல மனசு நல்ல இதயத்தை காமிக்குது. இந்த மேச்சூரிட்டியும் இந்த நல்ல இதயமும் அந்த போலி சௌந்தர்யா கிட்ட இல்ல. இந்த இருபது வயசு பெண்ணுக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி லெவல் அந்த முப்பது வயசு சௌந்தர்யாக்கு இல்ல, சரியா? ஒரு படம் இவங்க I don't know இவங்க படத்துக்கு ட்ரை பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. சௌந்தர்யா படத்துக்கு இவங்களை போட்டா தலையில துண்டை வச்சுட்டு ஓடணும். ஒரு கிரியேட்டிவிட்டி இல்லை. ஒரு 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 நல்ல எண்ணம் இருந்தால் தானே நல்ல சிந்தனை இருக்கும், முகம் அழகா இருக்கும். முகத்துக்கு போகிற அழகு சாதனங்கள் முக்கியம் இல்லை. இங்க இங்க சுத்தமா இருக்கணும், அது அங்க இல்லை. ஆ அது செருப்படி, Sachana கொடுத்த செருப்படி முக்கியமா அந்த சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும் அருணுக்கும். ஏன்னா அவனுங்கெல்லாம் அந்த நிறவரி பாக்குறது, ஏழ்மையை வச்சு ஆக்களை முடிவு பண்றது. வெளியில அந்த Soundariya Jacquline போல சில குப்பைகள் இருக்கு. எல்லாத்துக்கும் சேர்த்து Sachana கொடுத்த செருப்படியா வந்து நான் அவங்களோட அந்த ஃபைனல்ல அவங்க மஞ்சரியை பத்தி சொல்லிக்க சொன்னதை நான் பார்த்தேன். சல்யூட் Sachana, சரிங்களா? சாச்சனாவை பெற்றதுக்கு பெற்றவர்கள் பெருமைப்படணும். She is a wonderful soul.
அவங்களுடைய மிகப்பெரிய படங்களோட அப்டேட் வரணும், அதை நம்ம கொண்டாடணும்னு என்னுடைய வாழ்த்து. ஸோ ஓகே மக்களே, முத்துக்குமரனோட பாதை சிங்கப்பாதையாக இருக்கும். ஆல்ரெடி சிங்கப்பாதை தான், இனிமேல் அந்த சிங்கத்தோட வேகம் இன்னும் அதிகரிக்கும். இன்னும் ஆறு வீக் இருக்கு. தரமா அவருடைய வெற்றியை ஜனவரி பத்தொன்பது ஃபினாலே நினைக்கிறேன். அந்த நாளில் நம்ம காத்திருப்போம். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.